வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை T N P S C புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம வழங்க போறோம். சரிங்களா? அதே மாதிரி மறந்துடாதீங்க, அடிக்கடி சொல்றேன், மத்திய அரசு மாநில அரசு திட்டங்களை நம்ம டெய்லி முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோரோ குரூப் டூவோ குரூப் ஒன்னோ எந்த எக்ஸாமா இருந்தாலும் சரிதான், திட்டங்கள் டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. அதனாலதான் ஸ்கீம்ஸுக்கு நம்ம வந்து எப்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனம் எதுல இருக்கணும், திட்டங்களில் இருக்க வேண்டும். அதனாலதான் நம்மளும் அதுக்கு நிறைய ஃபோக்கஸ் பண்றோம். அதே மாதிரி இறுதியாக சூப்பர் சிக்ஸ் கேள்விகள் அது மாதிரி நம்ம நிறைய கேட்டுட்டு இருக்கிறோம். அனைத்து கேள்விகளுக்கும் வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு மறக்காம பதில் சொல்லுங்க. சரிங்களா? ஆரம்பிக்கலாம். ஆரம்பிப்பதற்கு முன்பாக இன்றைய தினம் மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு தினம் இருக்குது. என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வரலாற்று நிகழ்வு. அதாவது யூரி கேகரின் யூரி கேகரின் என்பவர் சோவியத் ஒன்றியம், அதாவது தற்போதைய ரஷ்யாவோட முன்னாள் விண்வெளி வீரர். ஓகேவா? அவர் தான் விண்வெளிக்கு சென்ற, விண்வெளியில் பறந்த உலகின் முதல் நபர். நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்னுல விண்வெளியில் பறந்தார். அவருடைய நினைவு பிறந்த நாள் இன்றைய தினம் மார்ச் நைன். ஓகேவா? அதுதான் இன்றைய தினத்திற்கான சிறப்பு. அதே மாதிரி தினம் ஒரு பழமொழி. ஓகேவா? நேற்றைய தினம் சொல்லல, இன்றைய தினம் அந்த நம்ம பழமொழியை சொல்லலாம். சரிங்களா? தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பழமொழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆத்துல போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானமா? பொதுவா பேச்சு வழக்குல சொல்றது ஆத்துல போட்டாலும் அளந்து போடு, ஆற்றுக்குள்ள ரிவருக்குள்ள எதை போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமான வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தில் போட்டாலும் அளந்து போடு. சரி, அகம் அப்படிங்கிறது நம்ம உடல். சரிங்களா? உடலுக்குள்ள வயிற்றுக்குள்ள நம்ம எவ்வளவு சாப்பிட்டாலும் சரிங்களா, அதுக்கு கவனமா எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் நம்ம சாப்பிட வேண்டும். சரிங்களா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மூக்கு முட்டை சரிங்களா, இது வரைக்கும் ஓசில கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. தேவையான அளவுக்கு கரெக்டா நம்ம சாப்பிட வேண்டும். சரிங்களா? அப்படி சாப்பிட்டா நம்ம எப்பவுமே ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் என்ன சொல்லிருக்கிறாங்க, அகத்தில் போட்டாலும் அளந்து போடு. ஓகேவா? இது அதற்கு சரியான விளக்கம், அர்த்தம். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா. பாருங்க, முக்கியமான ஒரு செய்தி, ரொம்ப நாளா நம்ம நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். தமிழக செய்தியில பிங்க் ஆட்டோ திட்டம். சரிங்களா? ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம் நிறைய வாட்டி, இருந்தாலும் இந்த திட்டம் சமீபத்துல ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதனால மறுபடியும் பார்த்துக்கலாம். பாருங்க, பிங்க் ஆட்டோ திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் எட்டு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சரியா பெண்களுக்கான பெண்களின் பாதுகாப்பிற்காக ஒரு திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அந்த திட்டத்தின் பெயர் தான் பிங்க் ஆட்டோ. சரி, நம்ம எல்லோ கலர்ல இருக்கும், அது வாடகைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆட்டோ. ப்ளூ கலர்ல இருக்கிற ஆட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்த விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ஆட்டோவா இருக்கும். அதே மாதிரி இந்த பிங்க் கலர்ல இருக்க ஆட்டோ பெண்களால் இயக்கப்படும். சரிங்களா? ஒரு ஆட்டோ. இதுல இந்த காவல்துறையோட அவசரகால இலவச அழைப்பு எண்கள், ஜிபிஎஸ் வசதி, இப்படி பல்வேறு அம்சங்களை கொண்டு பெண்களின் பாதுகாப்பிற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. சரியா? பாருங்க, சமூக நலத்துறை மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை சார்பில் கடந்த ஆண்டு ஓகேவா சட்ட சபை கூட்டத்தொடரில் மகளிருக்கான பிங்க் ஆட்டோ திட்டம் அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? அறிவிச்சிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா எப்ப தொடங்கி இருக்கிறாங்க? மார்ச் எட்டு twenty twenty five international women's day. அதை முன்னிட்டு தமிழ்நாடு முதல்வர் கொடியசைத்து அந்த பிங்க் ஆட்டோ திட்டத்தை தொடங்கி வைத்தார். ஓகேவா? பாருங்க, சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற உலக மகளிர் தின விழாவில் ஓகேவா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்துள்ளார். முதற்கட்டமாக இருநூத்தி ஐம்பது பெண் ஓட்டுநர்கள் தேர்வு செய்யப்பட்டு சென்னையில் பிங்க் ஆட்டோ சேவையை வழங்கினார். இவர்களுக்கு அந்த ஆட்டோக்களை வாங்குவதற்கு ரூபாய் ஒரு லட்சம் வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, மானியம் வழங்கப்படுகிறது. இதுதான் இதுல சிறப்பு. சரிங்களா? இருநூத்தி ஐம்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இந்த ஆட்டோ வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வழங்கப்படும் மானியம் அளவு எவ்வளவுமா? ஒரு லட்சம். ஒரு ஆட்டோவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மானிய தொகை வழங்கப்படுகிறது. சரியா? திட்டத்தின் பெயர் பிங்க் ஆட்டோ திட்டம். நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து மகளிருக்கான ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம், நம்ம இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஓகேவா? தோழி விடுதி. ஓகேவா? பாருங்க, தோழி மகளிர் விடுதி திட்டத்தின் விரிவாக்கமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சியில தோழி விடுதி திட்டம் இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுல எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட்லாம் படிக்க வேண்டியதுல ஜஸ்ட் தோழி விடுதி அப்படின்னா பணிபுரியும் பெண்கள், ஓகேவா, தங்கி பணிபுரிவதற்காக. ஏன்னா ரொம்ப தூரம் லாங் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி போயிட்டு இருந்தா வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போக முடியாது. அவங்க தங்கி பணிபுரிவதற்காக ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் வேணும். அதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு விடுதியை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அதற்கு என்ன பேர் வச்சுக்கிறாங்க? தோழி. ஓகேவா? அடுத்து பாலின வள மையங்கள் முக்கியமானது ஒண்ணு பாருங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் மற்றும் குழந்தை திருமணங்களை தடுத்து அவர்களை பாதுகாக்க பாலின வள மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா, பெண்கள் பாதுகாப்பிற்கு தமிழ்நாடு அரசின் முயற்சிகள் எவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிலிம்ஸ்ல கூட வேற மாதிரி கேட்கலாம், மெயின்ஸ்லயும் கண்டிப்பாக கேட்பாங்க, கவனமா இருங்க. சரிங்களா? பிங்க் ஆட்டோ திட்டம், தோழி விடுதி, பாலின வள மையங்கள், இது தவிர பல்வேறு திட்டங்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஓகேவா, இப்படி நிறைய திட்டங்கள் தமிழ்நாடு அரசு தொடங்கி இருக்கிறாங்க. அதை நம்ம எல்லாமே ஏற்கனவே பார்த்துட்டோம், ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக்கோங்க. சரிங்களா? அடுத்து போலாமாமா? நெக்ஸ்ட் அடுத்த செய்தி, தமிழக அரசின் மகளிர் தின விருதுகள். சரிங்களா? இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே இருக்குல்ல, அதை முன்னிட்டு தமிழ்நாடு அரசானது சில முக்கியமான விருதுகளை அறிவிச்சிருக்கிறாங்க. அது யார் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது, அவங்க எந்த துறையில் புகழ் பெற்றவங்க, அதை பார்க்கலாம். பாருங்க, பெண்கள் முன்னேற்றத்திற்கு சிறந்த சேவை புரிந்ததற்கான ஔவையார் விருது கண்டிப்பா இது எதிர்பார்க்கலாம். சரிங்களா? பெண்கள் முன்னேற்றத்திற்கு யாரு சிறந்த சேவை வழங்கியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு யாரு பேர்ல விருது கொடுக்குறாங்க? ஔவையார் பெயர்ல விருது கொடுக்குறாங்க. இந்த விருது பெற்ற பெற்ற நபர் யசோதா சண்முகம். ஓகேவா? அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் யசோதா அவர்கள், அவர்களுக்கு தான் ஔவையார் விருது வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்து பெண் குழந்தைகள் முன்னேற்றத்திற்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது பாருங்க, சௌமியா கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த கா சௌமியா அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேல பார்த்திருக்கிறது பெண்கள் முன்னேற்றம், இங்க பாக்குறது பெண் குழந்தைகள் முன்னேற்றம், மறந்துடாதீங்க. ஓகேவா? அடுத்து பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விருதுகள். சரிங்களா? பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை நடவடிக்கைகளை சிறப்பான நடவடிக்கை எடுத்ததற்காக விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த விருதின் பெயர் தான் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விருதுகள். தமிழ்நாட்டுல மாநில பெண் குழந்தைகள் தினம் என்னைக்குமா? மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் பிப்ரவரி இருபத்தி நான்கு. முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவருடைய பிறந்த நாள், மறந்துடக்கூடாது. இங்க பாக்குறது பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விருதுகள். சரிங்களா? இரண்டு மாவட்ட ஆட்சியர்கள் கலெக்டர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல ஒருத்தங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஆட்சியர் அழகு மீனா அவர்கள். ஓகேவா? அடுத்து நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஆட்சியர் கலைச்செல்வி அவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்னியாகுமரி மற்றும் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர்களுக்கு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டுள்ள முக்கியமான விருதுகள், மறந்துடக்கூடாது. இதுல ரொம்ப முக்கியமான விருது ஔவையார் விருது, மறந்துடாதீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? அடுத்ததாக அந்த ஜனவரி மாசத்துல வழங்கக்கூடிய தமிழ்நாடு அரசு விருதுகள். சரியா? திருவள்ளுவர் தின சரியா திருவள்ளுவர் திருநாள் விருதுகள், அதுக்கப்புறம் தமிழ்நாடு சரிங்களா தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறப்பு விருதுகள். அந்த ரெண்டு விருதுகளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த லிஸ்ட்ல எதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சர்வதேச மகளிர் தினத்திற்கான சிறப்பு விருதுகள் அந்த பட்டியலும் மறந்த கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க. கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அறிவியல் தொழில்நுட்பம், சரியா கல்வி தொடர்பான சரியா சுய வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு முக்கியமான தளங்களை பார்க்க போறோம். பாருங்க, ஸ்வயம் போர்ட்டல். சரியா ஸ்வயம் மத்திய அரசோட திட்டங்களை ஒரு முக்கியமானது ஒண்ணு பாருங்க, ஸ்வயம் போர்ட்டல். ஓகேவா? உருவாக்கப்பட்டது ஜூலை நைன் டூ தௌசண்ட் செவன்டீன்ல உருவாக்கி இருக்கிறாங்க. சரியா? ஸ்வயம் என்பது பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி கற்பவர்களுக்கு, சரியா கல்லூரியில் கற்ப கற்பவர்களுக்கு கல்வி படிப்புகளை வழங்கும் ஒரு இலவச திறந்த ஆன்லைன் பாடநெறி தளத்திற்கான இந்திய அரசாங்கத்தின் ஒரு போர்ட்டல். சரிங்களா? ஆன்லைன் மூலமாக நம்ம வந்து கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு போர்ட்டல் தொடங்கி இருக்கிறாங்க. அதுக்கு தான் என்ன பேருமா? ஸ்வயம் போர்ட்டல். எப்ப தொடங்கி இருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக வழங்கப்படும் அந்த கல்வியானது நான்கு வழிகளில் வழங்கப்படுகிறது. சரிங்களா? என்னென்ன வழின்னு சொல்லி பாருங்க. மின் பயிற்சி, சரி ஐ பிராக்டிஸ் அப்படின்னு சொல்ற மின் பயிற்சி, அடுத்து மின் உள்ளடக்கம், அடுத்து கலந்துரையாடல் மன்றங்கள் மற்றும் சுய மதிப்பீடு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. ஸ்வயம் போர்ட்டல் டூ தௌசண்ட் செவன்டீன். ஓகேவா? அடுத்து இதே ஸ்வயம் பேர்ல இன்னும் இரண்டு விஷயங்கள் இருக்கு பாருங்க, முக்கியமானது. ஒண்ணு ஸ்வயம் பிளஸ். சரி, அங்க பாக்குற ஸ்வயம் போர்ட்டல், இங்க பாக்குற ஸ்வயம் பிளஸ். இது ஒரு இணையதளம். சரிங்க பாருங்க, ஸ்வயம் பிளஸ் இணையதளம் வாயிலாக வேலை வாய்ப்பு, அங்க கல்வி, கல்விக்கு அடுத்து என்ன பண்றாங்க, வேலை வாய்ப்பு சார்ந்த படிப்புகள் வழங்குவது தொடர்பாக சென்னை ஐஐடி பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. ஞாபகம் வச்சுக்கோமா, அங்க பார்த்தது கல்வி சேவை வழங்குவது, இங்க ஸ்வயம் பிளஸ் அப்படிங்கிறது சென்னை ஐஐடியோட முக்கியமான முயற்சியில தொடங்கி இருக்கிறாங்க. அதோட முக்கியமான நோக்கம் வேலை வாய்ப்பு சார்ந்த படிப்புகளை வழங்குவது. சரிங்களா? இதன் மூலம் பத்தாயிரம் மாணவர்களை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஸ்வயம் பிளஸ் திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக யார் செயல்படுறாங்க? சென்னை ஐஐடி செயல்பட்டு வருகிறது. சரிங்களா? சென்னை ஐஐடி உருவாக்கப்பட்டது எப்பமா?
நிறைய வாட்டி பார்த்திருக்கோம். நைன்டீன் பிப்டி நைன்ல உருவாக்கப்பட்டது சென்னை ஐஐடி. இந்தியா முதல் ஐஐடி எதுமா? கரக்பூர் ஐஐடி. சரியா? கரக்பூர் ஐஐடி உருவாக்கப்பட்டது எப்போ? கரக்பூர் ஐஐடி எங்க இருக்குது? முதல்ல வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது. உருவாக்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் பிப்டி ஒன். ஓகேவா? இதுதான் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் Indian Institute of Technology I I T, Kharagpur, West Bengal. சென்னையில ஐஐடி உருவாக்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் பிப்டி த்ரீ. அதே மறந்துடக்கூடாது. அவங்க தான் இந்த திட்டத்தை முக்கியமா முன்னின்று செயல்படுத்துறாங்க. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்ததாக ஸ்வயம் பிரபா பாருங்க. ஸ்வயம் பிரபா ஸ்வயம் பிரபா என்பது மத்திய கல்வி அமைச்சகத்தால் தொடங்கப்பட்ட ஒரு கல்வி கற்றல் தளமாகும். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஸ்வயம் பிரபா இம்பாலில் உள்ள, சரிங்களா பாருங்க, இம்பாலில் உள்ள இந்திரா காந்தி தேசிய திறந்த வெளி பல்கலைக்கழகத்தின், சரியா, இக்னோன்னு சொல்லுவாங்களே, ஐஜிஎன்ஓயு தலைமையிடம் எங்க இருக்கு? இக்னோ. இக்னோட தலைமையிடம் டெல்லியில இருக்கு. சரிங்களா? இங்க மணிப்பூர்ல இருக்கிற இந்த இக்னோ பல்கலைக்கழகத்தின் சார்பாக மெய்தி மொழியில், அதாவது மணிப்பூர் மாநிலத்தின் அதிகார மொழி மணிப்பூரி மொழி, அங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மெய்தி மொழின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், மெய்தி, குகி, நாகா இவங்களுக்கு இடையே தான் அங்க உள்நாட்டு, சரிங்களா, ஒரு கலவரம், இடஒதுக்கீடு தொடர்பான மிகப்பெரிய ஒரு கலவரம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. அந்த மெய்தி மொழிகள், சரிங்களா, அதாவது மணிப்பூரி மொழி என்று அழைக்கப்படுகிறது. கல்வி ஆலோசனைகளை ஒளிபரப்ப தொடங்கியுள்ளது. சரியா? ஒரு டிவி சேனல் இது கிட்டத்தட்ட தற்போது சேனல்கள் மூலம் கிடைக்கிறது. ஞாபகம், ஸ்வயம் பிரபா அப்படிங்கிறது நமக்கு என்ன பண்றாங்க, அவங்க கல்வி தொடர்பான ஆலோசனையை ஒளிபரப்பும் ஒரு வசதி தற்போது டிவி சேனல் மூலமாகவும் இந்த வசதியை மத்திய அரசு செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? கவனமா இருங்க. ஸ்வயம் போர்ட்டல், அடுத்து நமக்கு என்ன பார்த்திருக்கோம், ஸ்வயம் பிளஸ், அடுத்தாப்புல இங்க ஸ்வயம் பிரபா, எல்லாமே முக்கியம், கவனமா இருங்க. நெக்ஸ்ட் அடுத்ததாங்க முக்கியமான சில திட்டங்கள் பாருங்கம்மா. பாருங்க, எஸ்பிஐ வங்கியின் அஸ்மிதா திட்டம். சரிங்களா? இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கேட்பாங்க சில நேரங்கள்ல. ஓகேவா? ஏதோ ஒரு வங்கி, ஏதோ ஒரு அமைப்பு ஒரு திட்டங்களை அறிவிச்சிருந்தாங்கன்னா இது எந்த அமைப்பினால் அல்லது எந்த வங்கியால் அறிவிக்கப்பட்டுள்ளது, அதோட நோக்கம் என்ன அப்படி கூட கேட்கலாம். கவனமா இருங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு ஒரு சிறப்பு ஒரு சிறப்பு பரிசை வழங்கும் வகையில் இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவன வங்கியான, சரியா, மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவன வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பெண் தொழில் முனைவோருக்காக எஸ்பிஐ அஸ்மிதா என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது. அப்போ எஸ்பிஐ அஸ்மிதா அப்படிங்கிற திட்டம் எதற்காக, யாருக்காக? பெண் தொழில் முனைவோர்களுக்காக தொடங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? எஸ்பிஐ ஞாபகம் இருக்காமா? State Bank of India S B I வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தலைமையிடம் மும்பையில இருக்குது. இந்தியாவில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் வங்கியில மிகப்பெரிய வங்கி இதுதான். எஸ்பிஐ பத்தி நம்ம தனியா ஒரு கிளாஸ் பார்க்கலாம். சரிங்களா? சரி பாருங்க, இது பெண்களுக்கான சிறு மற்றும் நடுத்தர நிறுவன கடன் திட்டமாகும். சரியா? சிறு மற்றும் நடுத்தர தொழில்களை தொடங்குவதற்காக கடன் வசதியை வழங்கும் ஒரு திட்டம் எந்த வங்கியால் தொடங்கப்பட்டுள்ளது? பாரத ஸ்டேட் வங்கியால் தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? எஸ்பிஐ அஸ்மிதா என்பது ஒரு டிஜிட்டல் மற்றும் உத்தரவாதம் இல்லாத கடனாகும். சரிங்களா? ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கு எல்லா என்கொயரியும் முடிச்சு உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. அதை தவிர இது பெண் தொழில் தொழில் முனைவோர் அப்படிங்கிறதுனால அதுக்கு என்ன தேவையில்லை, உத்தரவாதம் இல்லாத எந்த ஒரு பிணையங்களும் இல்லாமலே உங்களுக்கு தேவையான கடனை கொடுத்துருவாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது எஸ்பிஐ அஸ்மிதா திட்டம். அடுத்து அதே மாதிரி பாருங்க, Nari Shakti platinum debit card, இதையும் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வங்கி அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பாருங்க, பெண்களின் நிதி சுதந்திரம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? பாருங்க, பெண்களின் நிதி நிதி சுதந்திரம் மற்றும் அதிகாரமளிப்பை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு வகைகளை சேர்ந்த பெண்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்ட நாரி சக்தி பிளாட்டினம் டெபிட் கார்டையும் எஸ்பிஐ வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது. அங்க ஒண்ணு பார்த்தோம் அஸ்மிதா, இங்க பாக்குறது நாரி சக்தி அப்படிங்கிற ஒரு பிளாட்டினம் டெபிட் கார்டு, ஓகேவா, அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுல சிறப்பு இருக்கு பாருங்க, இந்த புதிய டெபிட் கார்டானது நூறு சாரி நூறு சதவீதம் மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கினால் நெகிழி பொருட்களால் செய்யப்பட்ட முதல் அட்டையாகும். சரி, ஒரு டெபிட் கார்டு கம்ப்ளீட்டா ரீயூஸ் பண்ற மாதிரி பாத்தீங்கன்னா மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக் மூலம் தயாரிக்கப்பட்ட முதல் கார்டு. ஓகேவா, கவனமா இருங்க, விட்டுறாது. எனவே இந்த அட்டை சுற்றுச்சூழல் விழிப்புணர்வையும் ஊக்குவிக்கிறது. அதனால இது ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிறது. ஓகேவா, இது இந்த கார்டு எதுக்கெல்லாம் பெண்கள் பயன்படுத்த முடியும் அப்படின்னு பாருங்க. பொழுதுபோக்கு, ஷாப்பிங் போகும்போது, பயணம் பண்ணும்போது, வாழ்க்கை முறை, காப்பீடு மற்றும் பல பகுதிகளுக்கான வசதிகளை வழங்கும். இந்த Nari Shakti platinum debit card RuPay card மூலம் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா, ரொம்ப முக்கியமானது, இதுவும் கவனமா இருங்க. அடுத்து போலாமா? அடுத்து பிரதமர் மோடியின் எக்ஸ் பக்கத்தை கையாளும் ஆறு பெண்கள். சரிங்களா, இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே மார்ச் எட்டாம் தேதி நம்ம கொண்டாடினாங்கல்ல, அதை முன்னிட்டு பிரதமர் மோடியோட அந்த எக்ஸ், இந்த ட்விட்டர் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த எக்ஸ் பக்கத்தை ஒரு ஆறு பெண்கள் நிர்வகிச்சிருக்கிறாங்க. இந்த ஆறு பெண்களும் யாரு, எதுல புகழ் பெற்றவங்க, அதுதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். பாருங்க, சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மார்ச் எட்டாம் தேதி அன்று பிரதமர் மோடியின் சமூக வலைதள பக்கங்களை பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த ஒரு ஆறு பெண்கள் கையாண்டுள்ளனர். அவங்க யாரெல்லாம் சொல்லி பாருங்க. ஒருத்தங்க ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற அணு விஞ்ஞானி எலினா மிஸ்ரா. சரிங்களா, எலினா மிஸ்ரா. அடுத்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த விண்வெளி விஞ்ஞானி, பல ஆண்டுகளாக விண்வெளி துறையில சாதித்து வரும் ஷில்பி சோனி, ஷில்பி சோனி அவர்கள். அடுத்து டெல்லியை சேர்ந்த புகழ்பெற்ற மருத்துவர் அஞ்சலி அகர்வால். அகர்வால்ங்கிற பேரை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அகர்வால், இந்த என்னது அகர்வால் கண் மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது இந்த பேர் கண்டிப்பா ஞாபகம் வந்திருக்கும், அஞ்சலி அகர்வால். அடுத்து காளான் பெண், சில காளான் தொழிலில் ஒரு முக்கியமான புகழ்பெற்ற ஒரு நபர், பீகாரை சேர்ந்தவர், அவருடைய பேரு அனிதா தேவி. இவங்களை பார்த்தீங்கன்னா அந்த காளான் பெண் என்றே அழைப்பாங்களாம் அந்த ஏரியாவுல. சரியா, காளான் பெண்மணி என்று அழைக்கப்படும் நபர் யாருமா? அனிதா தேவி, பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். அடுத்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த பிராண்டியர் மார்க்கெட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் சிஇஓ அஜய்தா ஷா. ஓகேவா, இந்த ஐந்து பெண்கள். அடுத்து கடைசியா முக்கியமான ஒரு நபர் வராங்க பாருங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த சரியா, கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி பிரக்ஞானந்தா இருக்காங்களே, அவங்களுடைய அக்கா, கூட பிறந்த அக்கா வைஷாலி அவர்களும் இந்த மோடியோட எக்ஸ் பக்கத்தை என்ன பண்ணிக்கிறாங்க, கையாண்டிருக்கிறாங்க சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு. அந்த ஆறு நபர்களும் முக்கியமான நபர்கள் தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து போகலாம். சில நேரங்களில் மேட்ச் the following, சரிங்களா, சரியான இணை தவறான இணை கொடுத்துட்டு அவங்க எந்த துறையில் புகழ் பெற்றவங்க அப்படின்னு சொல்லி தனியாக கூட கேட்கலாம். வைஷாலி அவர்களை பத்தி குரூப் டூ ஏ மெயின்ஸ் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சரிங்களா? சிலபஸ்ல விளையாட்டுத்துறை இல்லை அப்படின்னு நினைச்சு நம்ம அசால்ட்டா இருந்தோம். ஆனா குரூப் டூ ஏ மெயின்ஸ்ல கூட கேட்டுக்கிறாங்க வைஷாலி அவர்களை பத்தி. ஓகேவா? கவனமா இருங்க. அடுத்து இந்தியன் பாலிட்டி தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களை முறைப்படுத்தும் மசோதா. ஓகேவா? ராஜஸ்தான் பயிற்சி மையங்கள், சரி, ராஜஸ்தான் பயிற்சி மையங்கள் கட்டுப்பாடு மற்றும் ஒழுங்குமுறை மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாருங்க, ராஜஸ்தான் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது ரீசெண்டா ஒரு புதிய மசோதா. அந்த மசோதாவோட பேர் தானது ராஜஸ்தான் பயிற்சி மையங்கள் கட்டுப்பாடு மற்றும் ஒழுங்குமுறை மசோதா. இதற்கு ராஜஸ்தான் மாநில அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன்படி அந்த மசோதால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள அனைத்து பயிற்சி மையங்களும் ராஜஸ்தான் அரசுடன் பதிவு செய்வது கட்டாயம். சில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் நீங்க வந்துட்டு அந்த கோச்சிங் சென்டர் வந்து நீங்க நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா ரீசெண்டா சில பயிற்சி மையங்கள்ல அதிகப்படியான அழுத்தங்கள், ப்ரெஷர்லாம் கொடுத்து சில பேர்லாம் சூசைட் பண்ணி இறக்க கூட செஞ்சாங்க. நிறைய பிரச்சனை வந்தது. அதனால ராஜஸ்தான் மாநிலத்தில் செயல்படும் அனைத்து பயிற்சி மையங்களும் ராஜஸ்தான் கவர்மெண்ட் கண்டிப்பா என்ன பண்ணணும், பதிவு செய்யப்பட வேண்டும். அதற்காக தான் இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? ராஜஸ்தான் மாநிலத்தின் தற்போது முதல்வராக இருப்பவர் பிஜேபி கட்சியை சேர்ந்த பஜன்லால் சர்மா அவர்கள். ஓகேவா? கவனமா இருங்க. அடுத்து போலாமா? அடுத்ததாக முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி பாருங்கம்மா. உலக junior chess champion Pranav Venkatesh. Chess போட்டி அப்படின்னாலே நிறைய இந்தியர்கள் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை சரிங்களா வென்ற உலகின் முதல் உலகின் இளம் வீரர் டி குகேஷ் அவர்கள். அது வந்துட்டு ஓபன் கேட்டகரியில. ஓகேவா? இங்க பாக்குறது ஜூனியர் ஜூனியர் செஸ் சாம்பியன் பட்டத்தையும் ஒரு இந்தியர் வின் பண்ணிருக்கிறாரு. அவரோட பேரு பிரணவ். இதுல சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். பாருங்க, ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டி மாண்டே நிக்ரோ நாட்டில் நடைபெற்றுள்ளது. சார், அந்த எங்கு நடைபெற்றது கேட்கலாம், மாண்டே நிக்ரோ. ஓகேவா? தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய வீரர் பிரணவ் வெங்கடேஷ் உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். இதன் மூலம் இந்த பட்டத்தை வென்ற நான்காவது இந்திய வீரர் என்ற சாதனையும் பிரணவ் அவர்கள் படைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி உலக ஜூனியர் செஸ் போட்டியில சாம்பியன் பட்டத்தை வென்ற முதல் நபர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டை சேர்ந்த விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். எந்த வருஷம்? நைன்டீன் எயிட்டி செவன்ல. அதற்கு அடுத்தபடியாக ஹரிகிருஷ்ணா டூ தௌசண்ட் போர்லயும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, ஓகேவா, கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த பிரணவ் அவர்கள் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி யார் வின் பண்ணிருக்கிறாங்க இதே பட்டத்தை? அபிஜித் குப்தா அவர்கள். அவருக்கு பிறகு நான்காவது இந்தியராக உலக ஜூனியர் செஸ் பட்டத்தை யார் வின் பண்ணிருக்கிறாங்க? பிரணவ் வெங்கடேஷ் அவர்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, விட்டுறாதீங்க. அடுத்து போலாமா?
கடைசியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழக அரசின் பிங்க் ஆட்டோ திட்டம் எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த டேட்டு மறந்துடாதீங்க. அடுத்து தமிழக அரசின் ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? அடுத்து மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலக ஜூனியர் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்றவர் வென்றவர் யார்? நான்காவது கேள்வி, நாரி சக்தி பிளாட்டினம் டெபிட் கார்டினை எந்த வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது? ஐந்தாவது கேள்வி, ஸ்வயம் சாரி ஸ்வயம் போர்ட்டல், சரிங்களா, ஸ்வயம் போர்ட்டல் எதற்காக தொடங்கப்பட்டுள்ளது, அதோட நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க. ஓகேவா? அடுத்து ஆறாவது கேள்வியாக, இ ஸ்ரம் இணையதளம் எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? இந்த இ ஸ்ரம் தொடர்பாக அடுத்த வீடியோ நம்ம சொல்லலாம். இருந்தாலும் வேற ஒரு நியூஸ்ல வந்துச்சு, அதனால இதை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், முடிஞ்சா பதில் சொல்லுங்க. சரிங்களா? இதுதான் இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். மறுபடியும் சொல்றேன், வீடியோவை எந்த ஒரு சின்ன கேப் இல்லாம ஃபுல்லா பார்த்துட்டு அனைத்து கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. சீக்கிரமா நம்ம ஒரு அரிய சாதனை படைக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். <clears throat> நன்றி, வணக்கம்.